சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இருபது ஆண்டுகளுக்கு பின் சென்னை ஏர்போர்ட்டில் வந்த மாற்றம், இனி ஈஸியாக பயணிக்கலாம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சென்னை விமான நிலையத்தில் இருந்து பேருந்து சேவை தொடங்கப்பட்டுள்ளது. சுமார் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு சென்னை விமான நிலையத்தில் இருந்து பேருந்து சேவையை மாநகர போக்குவரத்து கழகம் தொடங்கியுள்ளது. மேலும் இது வசதி விமான நிலைய பயணிகளுக்கு பெரிதும் உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னையில் போக்குவரத்து சேவை என்பது பெரிதும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. சென்னை மாநகரில் உள்ள அனைத்து இடங்களுக்கு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இது சென்னை மக்களுக்கு பெரிதும் உதவுகிறது. மேலும் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு வந்த மாற்றம், அதாவது சென்னையிலிருந்து புறநகருக்கு செல்வதற்கும் பேருந்து சேவைகள் இயக்கப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் சென்னையில் பல்வேறு பேருந்துகளையும் போக்குவரத்து கழகம் அறிமுகப்படுத்தி வருகிறது. அண்மையில் கூட தாழ்த்தள பேருந்துகளையும் மாநகர போக்குவரத்து கழகம் அறிமுகம் செய்தது. மேலும் விரைவில் மினி பேருந்து சேவை, மின்சார பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. அதற்கான பணிகளும் நடந்து வருகிறது. இந்த நிலையில் தற்போது முக்கிய ரூட்டில் பேருந்து சேவை தொடங்கப்பட்டுள்ளது. அதாவது சென்னை விமான நிலையத்தில் இருந்து பேருந்து சேவை தொடங்கப்பட்டுள்ளது. சுமார் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு சென்னை விமான நிலையத்தில் இருந்து பேருந்து சேவையை மாநகர போக்குவரத்து கழகம் தொடங்கியுள்ளது. மேலும் இது பயணிகளிடையே பெரிதும் வரவேற்பை பெற்றுள்ளது. மேலும் இந்த சேவை விமான நிலைய பயணிகளுக்கு பெரிதும் உதவும். இந்நிலையில் சென்னை விமான நிலையத்தில் நேரடி பேருந்துகள் எதுவும் இல்லாத நிலையில் தற்போது தொடங்கப்பட்டுள்ளது. முன்னதாக ஒரு கிலோமீட்டருக்கு மேல் சென்று பேருந்தில் பயணிக்க வேண்டியிருந்தது. மேலும் டாக்ஸி, ஆட்டோ கட்டணங்களும் அதிகமாக இருக்கும். இதனால் விமான நிலையத்தில் பேருந்து சேவை தொடங்கப்பட வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது தொடங்கப்பட்டுள்ளது. விமான நிலையத்தில் பேருந்து சேவையை அமைச்சர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மேலும் விமான நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கம் முனையத்திற்கு ஒவ்வொரு பதினைந்து நிமிடங்களுக்கும் பேருந்து இயக்கப்படுகிறது. பல்லாவரம், குரோம்பேட்டை, தாம்பரம், வண்டலூர் உயிரியல் பூங்காவில் நின்று கிளாம்பாக்கத்தை அடையும். மேலும் சென்னை விமான நிலையத்தில் அக்கரைக்கு பேருந்து இயக்கப்படுகிறது. ரேடியல் சாலை, துரைப்பாக்கம், சோழிங்கநல்லூர் உள்ளிட்ட இடங்களில் நின்று அக்கரை சென்றடைகிறது. இந்த பேருந்து ஒவ்வொரு முப்பது நிமிடங்களுக்கும் பேருந்துகள் இயக்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.